ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற செஞ்சியில் இருக்கிற ராஜா கோட்டை, ராணிக்கோட்டை அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ராஜா கோட்டையில் பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது ராஜா கோட்டைக்கு மேலே பார்க்கக்கூடிய கீழே வந்து அதிகப்படியான இடங்கள் இருக்கும். ராஜா கோட்டைக்கு கீழே பார்த்தீங்கன்னா குதிரை லாயங்கள் இருக்கும். குதிரை லாயங்கள்லாம் என்ன, குதிரை கட்டுற இடங்கள். குதிரை லாயங்கள் பக்கத்தில் பெரிய மண்டபம், அதாவது பெரிய அரண்மனை இருந்ததுக்கான தடயங்கள் நீங்கள் பார்க்கலாம். பெரிய அம்மிக்கல் சைஸ் இருக்கு இல்லையா, அங்கே தான் ராஜா வந்து இப்படி சாஞ்சிக்கிட்டு அந்த மேடை நாடகங்கள்லாம் பார்க்குற இடம் இது. அடுத்ததா ராஜாவுடைய கல்யாண மண்டபம் இது. அடுத்ததாக அங்கே கீழே பார்க்க வேண்டிய இடத்துல இந்த இடம் வந்து முக்கியமான இடம். இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் நெற்தானியங்களை வந்து சேகரிக்கிற நெற்களஞ்சியங்களா இந்த இடம் வந்து இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் தானியங்களை பாதுகாப்பாக சேகரிச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற இந்த அரசாங்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த நெல் மூட்டையிலேருந்து நெல் பயிர் வந்து இந்த மழையில முளைஞ்சி வெளில வருது. அதை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் எவ்வளோ அழகாக அதுக்குன்னு ஒரு பெரிய மண்டபம்லாம் கட்டி அதுக்கு பாதுகாத்து இருக்காங்க. அடுத்ததாக இந்த இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யானைகள் கட்டுற இடமா இருந்திருக்கு. இந்த இடம் வந்து பின்புறமாக எடுத்திருக்கேன். இது வந்து முன்புறமாக பார்த்தீங்கன்னா பெரிய மண்டபமாக இருக்கும். இது வந்து பயிற்சி கூடம், வீரர்களுக்கு பயிற்சி சொல்லி கொடுக்குற பயிற்சி கூடம். அடுத்ததாக இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யானைகளை குளிக்க வைக்கிறதுக்கான இடங்கள் இது. அதாவது யானை குளிக்கிற குளம். இப்போ நான் இவ்வளோ தூரம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடம்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜா கோட்டை, அதாவது மலைக்கு மேலே நான் சொல்லலை, மலைக்கு கீழே இவ்வளோ இடங்கள் இருக்குது. உங்களால் மலை ஏற முடியல அப்படின்னா கீழே இருக்கிற இடங்கள் இவ்வளோ இடங்கள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ராஜா கோட்டை, ராணிக்கோட்டை அதெல்லாம் பார்த்துட்டு ராஜா கோட்டைக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா மசூதி ஒன்று இருக்கும். அந்த மசூதி தாண்டி வந்தீங்கன்னா இந்த கோயிலை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்நாட்டு படைகள் வந்து நம்ம நாட்டுக்கு வரும்பொழுது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு சிலையிலையும் டேமேஜ் பண்ணியிருக்காங்க. டேமேஜ்னா என்னது, இப்போ மூக்கு அழகாக இருந்ததுன்னா அந்த மூக்கை உடைக்கிறது, கையை அழகாக வந்துச்சுன்னா அந்த கையை உடைக்கிறதுன்னு அந்த சிலைகளை சேதப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு உதாரணமாக இந்த புகைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களால முழுமையாக சேதப்படுத்த முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு கட்டிடக்கலை வந்து அவ்வளோ உறுதியாக இருக்குது. 100க்கும் மேற்பட்ட தூண்கள் ஒரே மாதிரியான அந்த வடிவமைப்பில் இருக்குது. அந்த தூணில் இருக்கிற சிலை வடிவமைப்புலையும் சேதப்படுத்தியிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கும்போது அவ்வளோ மன கஷ்டமாக இருக்கும். கோவில் சுவற்றில் அதிகப்படியான கல்வெட்டுகளை நீங்கள் கவனித்து பார்க்கலாம். கோயில் படிக்கட்டுடைய அமைப்பு வந்து அரண்மனையுடைய படிக்கட்டுடைய அந்த அமைப்பில் அழகாக அமைக்கப்பட்டிருக்கு. தமிழர்களுடைய கட்டிடக்கலை வந்து என்னதான் சேதப்படுத்தினாலும் அது முழுமையாக சேதப்படுத்த முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அஸ்திவாரமும் சரி, அந்த அளவுக்கு உறுதித்தன்மை இன்னமும் இருக்குது. இந்த கோவில்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் வந்து இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக கொடுமையான சிறை. அப்படி என்ன அந்த சிறையில் அவ்வளோ பெரிய கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களால் அமர மட்டும்தான் முடியும். இந்த இடம் தான் இது. இந்த இடத்துல நீங்கள் உட்காந்துக்கலாம், படுத்துக்கலாம், ஆனால் நிற்க முடியாது. அதுதான் அந்த சிறையோடைய சிறப்பம்சம். இதில் என்ன கஷ்டம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் உள்ளே உட்காந்து பார்த்தா தெரியும். நான் கொஞ்சம் உட்காந்து பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. உட்காரலாம், நிமிர முடியாது, நிமிர்ந்து கூட உட்கார முடியாது, குனிஞ்சினே தான் உட்கார முடியும். படுத்துக்கலாம், அவ்வளோதான். எவ்வளோ நேரம் அது மாதிரி நம்மளால் இருக்க முடியும்? ஆனால் அவ்வளோ கொடுமையான சிறைகள் வந்து நம்ம செஞ்சியில் இருக்குது. இந்த காணொலி பதிவில் நம்ம தமிழர்களுடைய கட்டிடக்கலையுடைய சிறப்பு அம்சம் தான் பார்த்தோம். அந்த காணொலி பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் இன்னும் சிறப்பான ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.